என் செல்ல குழந்தையே, சரியாக திங்கள் கிழமை இரவில் என் பிள்ளையின் கண்களுக்கு இந்த வராகியானவள் நான் தென்பட்டு இருக்கின்றேன். அப்படி என்றால் நாளை மங்கள செவ்வாயின் விடியலில் உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒரு நல்ல விஷயத்தை முன்கூட்டியே சொல்வதற்காகத்தான் உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன் என்பதை நீ புரிந்து கொண்டு விட்டாய் அல்லவா? இந்த தாயானவளை கண்டவுடனே உனக்கு நல்ல செய்தி தேடி வருகின்றது என்பதையும் நீ உணர்ந்தாய் அல்லவா? என் பிள்ளையே, இந்த உன்னுடைய நம்பிக்கை, உன்னுடைய இந்த அன்பு, இதற்கு இந்த வராகி எப்போதுமே உனக்கு நல்லதை மட்டும் நடத்தி கொடுப்பேன் என்பதை மறந்து விடாதே. இன்று உன் வாழ்க்கையில் நான் நடத்தி கொடுக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே ஒரு நாள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக தலைகீழாக புரட்டி போடும். அந்த நாள் என்ன நடக்கும் என்று நீ எதிர்பார்க்காத நேரத்தில் பல நல்ல விஷயங்களும் தொடர்ந்து உனக்கு நடந்து கொண்டே இருக்கும் போது எப்போது நடக்கும், யாரால் நடக்கும் என்பதை உன்னால் யூகிக்க முடியாது. சரியான நேரம் வந்துவிட்டது என்றால் யார் நினைத்தாலும் ஒருவர் உனக்கு நடத்தி கொடுப்பதை தடுக்க முடியாது. அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் நடந்தே தீரும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த அத்தனை கஷ்டங்களும் உன்னை விட்டு நீ நீங்க வேண்டும் என்றால் அதற்கு நீ மனதார உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் புரிந்து கொண்டு அதில் நடக்கின்ற உண்மையும் பொய்களையும் சரியாக எடுத்துக்கொண்டு நீ வாழ பழக வேண்டும். என்ன நடந்தாலும் சரி, எது நடந்தாலும் சரி, அதில் உனக்கு உனக்கான நன்மை நடக்கும் என்பதையும் நீ புரிந்து கொண்டால் நிச்சயமாக உன்னை சூழ்ந்து வருகின்ற பிரச்சனைகள் எல்லாம் உன்னை கண்டு பயந்து ஓடிவிடும். என் பிள்ளையே, உனக்கு நாளைய விடியலில் எப்படி இருக்கும், நாளைய விடியலில் என்ன நடக்கும் என்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் முதலில் இந்த இரவை நீ நல்லபடியாக கடந்து வர வேண்டும். என் குழந்தையே, உறக்கமில்லை என்று அங்கு இங்கு முரண்டு புரண்டு படிக்கின்றாய். என்ன நடக்கின்றது இந்த வாழ்க்கை என்று தவிர்க்கின்றாய். நமக்கெல்லாம் எதற்காக இருக்கின்றோம் என்று கூட சில சமயங்களில் நீ எண்ணி விடுகின்றாய். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையும் நீ மாறி மாறி எண்ணும் போது உனக்கு உறக்கமே வராமல் சென்று விடுகின்றது. என் பிள்ளை, ஒரு நாளாவது நீ சிந்தித்து பார்த்திருக்கின்றாயா? எத்தனை பேர் உன்னை உணராமல் படுக்க இடமில்லாமல் இருக்க, எந்த ஒரு சூழ்நிலையும் அவர்களுக்கு ஏதாவதாக இல்லாமல், உடுக்க உடை இல்லாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் தெரியுமா? இவர்களுக்கு கூட நிம்மதியாக உறக்கம் வருகிறது என்பதையும் சற்று நீ சிந்தித்து பார்த்தால், ஆனால் உனக்கு ஏன் உறக்கம் வரவில்லை என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, எதுவும் இல்லாதவனுக்கு எதன் மீதும் ஆசை இல்லை, எல்லாம் இருப்பவனுக்கு இன்னும் வேண்டும் வேண்டும் என்று அதிக ஆசை இதுவில் நடுவில் இருக்கின்றது. நமக்கானது கூட கிடைக்கவில்லையே என்கின்ற ஆதாகமும் வருத்தமும் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. உன்னிடத்தில் இந்த எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருப்பதனால் உனக்கு கஷ்டங்கள் தொடர்ந்து வந்து கொண்டேதான் இருக்கின்றது. எதுவுமே இல்லாதவன் படுக்க ஒரு இடம் கிடைத்தால் போதும் என்று நினைப்பவன், உடுக்க உடை இல்லாதவன் ஒரு துணி கிடைத்தால் இன்று கிடைத்துவிட்டால் போதும் என்று நினைப்பவன், ஒரு வேளை பசி அறியினால் போதும் என்று நினைப்பவன், அவர்களுக்கு வாழ்க்கையில் கஷ்டம் இல்லை. அவனுடைய அன்றாட தேவைகள் மட்டும் அவனுக்கு கிடைத்தாலே போதும் என்று நினைக்கின்றார்கள். அதனால் இரவில் நிம்மதியாக உறங்கி விடுகின்றார்கள். எங்கு படுத்தாலும் அது அவர்களுக்கு சொர்க்கமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் என் பிள்ளை, உனக்கு படுக்க இடம் இருக்கின்றது. அந்த அளவிற்கு மோசமான சூழ்நிலையில் இல்லை, மோசமான சூழ்நிலை இல்லை என்பதையும் நீ புரிந்து கொண்டாவது நல்லபடியாக உறங்க வேண்டும். நமக்கு இப்படி ஒரு சூழ்நிலையை கொடுக்காமல் இந்த அளவிற்காவது நம்மை நல்ல நிலையில் வைத்திருக்கின்றார் என்பதையும் நீ புரிந்து கொண்டு நீ உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களை அடைய வேண்டுமே தவிர ஒருபோதும் உன்னுடைய நிலை கண்டு நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்க கூடாது. என் பிள்ளையே, நாளைய விடியலில், செவ்வாயின் விடியலில் அம்மா உனக்கு எப்போது சொல்வது போலத்தான் நாளைய விடியலில் என் குழந்தை மங்கள செவ்வாயோடு உனக்கு கூடி வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, இன்று இரவை நீ எப்படி வேண்டுமானாலும் கடந்துவிடு. ஆனால் நாளைய விடியல் என்பது என் குழந்தை நிச்சயமாக உனக்காக மட்டும் இருக்க போகின்றது. நாளைய இரவும் உனக்காக மட்டுமே இருக்க வேண்டும். என் பிள்ளை, நாளை பகல் முழுவதும் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும், நீ மனதிற்குள் எண்ணுகின்ற ஒவ்வொரு எண்ணங்களும் தெளிவாக இருக்க வேண்டும். இன்றைய நாள் என் குழந்தைக்கு முடிந்துவிட்டது. முடிந்துவிட்ட விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் அதை பற்றி என் குழந்தை கவலைப்படாமல் நாளை நல்லபடியாக மீண்டும் நாம் நினைத்ததை செய்ய வேண்டும் என்று நீ யோசிக்க வேண்டும். நாளை நாம் விட்டதையெல்லாம் மீண்டும் யோசிக்க வேண்டும். என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நாம் கைவிட்டு சென்றதோ அதை நாளை நாம் மீட்டெடுத்து விட வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். அப்படி நினைத்தால் அன்றி நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எதுவும் உன் கைகளில் வந்து சேர விடாது. நேற்று இப்படி ஆகிவிட்டதே, இன்று இப்படி ஆகி ஆகப் போகிறதே என்று எண்ணிக்கொண்டு நீ இருப்பாய். ஆனால் எதுவாக இருந்தாலும் உன்னை அருகில் வந்து விட்டு உனக்கு ஆசையை காட்டிவிட்டு உன்னை விட்டு சென்றுவிடும் என்பதையும் நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் உத்தரவாதாக ஏதாவது ஒரு விஷயத்தையும் நீ தொடர்ந்து உன் வாழ்க்கை முழுமைக்கும் கொண்டு சென்று சேர்க்காதே. என் பிள்ளையே, எந்த நேரத்தில் என்ன நடக்கும் என்று இங்கு எதுவும் உறுதி அல்ல. நிச்சயமற்ற என் குழந்தை, உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு நொடியும் நீ சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும். நாளைய விடியலை உனக்கான விடியலாக மாற்ற வேண்டிய பொறுப்பு உனக்கு இருக்கின்றது. நாளைய விடியலில் இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு தொடங்கவிருக்கின்ற எந்த ஒரு செயலாக இருந்தாலும் அது நல்லபடியாக தொடங்கி உன் வெற்றியினை நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எங்கெங்கோ யார் யாரிடமோ சென்று உதவிகளை கேட்பவர் எல்லாம் நிறுத்திவிட்டு தெய்வத்திடம் உனக்கான உதவிகளை கேள். நிச்சயமாக இன்று இல்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் உன் வாழ்க்கையில் அது நடந்தே தீரும் என்பதையும் நீ புரிந்து கொள்வாய். என் குழந்தை, தெய்வம் தெய்வமே கதி என்று இருக்கின்ற உனக்கு தெய்வம் எதுவுமே செய்யவில்லை என்று ஒரு நாளும் எண்ணி விடாதே. தெய்வத்தின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையில் குறைத்து கொள்ளாதே. நீ நம் நினைத்தது எல்லாம் ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நடக்கும்போது நீ வருந்திய விஷயங்களும் சரி, நீ பேசிய வார்த்தைகளும் சரி, ஒரு நாளும் மீண்டும் சேர்க்க முடியாது என்பதையும் நீ புரிந்து கொள். இது இதற்கானது. ஏனென்றால் என் குழந்தையின் சூழ்நிலையில் இது போன்ற விஷயங்கள் எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். என் பிள்ளை, நாளை நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீ கவனமாக இரு. அது என்ன தெரியுமா? பேசுகின்ற வார்த்தைகளை அதிக கவனம் வேண்டும். நீ பேசுகின்ற வார்த்தையானது இன்னொருவரின் மனதை காயப்படுத்தும் விதமாக அல்லது உனக்கு எதிராகவோ திரும்பிவிடக்கூடாது. கோபத்தை அடக்கி மனதிலிருந்து இருக்கின்ற அமைதியையும் நிலைநிறுத்தி நாளைய விடியலை நீ நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும். அதற்கு இன்று இரவு எந்த ஒரு கவலையும் இல்லாமல் நீ நல்லபடியாக உறங்க வேண்டும். இந்த வராகி நம்மோடு இருக்கின்றாள் என்கின்ற நம்பிக்கை உணர்வை உனக்குள் கொண்டு என் பிள்ளை நல்லபடியாக உறக்கத்தை எடுத்துக்கொண்டால் போதும். நிச்சயமாக எல்லா விஷயங்களும் உன்னை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நீ எதிர்பார்த்த நல்லது உன் வாழ்க்கையில் உன்னை தேடி நிச்சயமாக வரும். காலங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம். ஆனால் என் குழந்தையின் நீ நினைத்த விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்காமல் போவது என்பதையும் முதலில் நீ புரிந்து கொண்டு நாளைய வெற்றி விடியலை எதிர்நோக்கி இன்றே என் பிள்ளை உன் மனதை தயார்படுத்திக் கொள். நிச்சயமாக நாளை உனக்கு உதவி செய்ய வராகி அம்மா ஏதாவது ஒரு ரூபத்தில் உன்னை தேடி வருவேன் என்பதையும் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, வாழ்க்கையில் வெற்றி என்று என்ற ஒன்றை நான் நிரசரமாக மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றனோ, உனக்கு வருகின்ற அத்தனை கஷ்டங்களும் இன்று வேண்டுமேனால் வேதனையாக இருக்கலாம். ஆனால் நாளை எல்லாம் நடந்து உன் வாழ்க்கையில் உனக்கான மன நிறைவை கொடுக்கும் போது அன்று இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொள்வாய். இதற்கு மேலும் நாம் வேதனைப்படக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வாய். அம்மா உன்னை தேடி வருவதற்கான காரணத்தையும் முதலில் நீ தெளிவாக உணர்ந்து கொள். எந்த நேரத்திலும் உன் வாழ்க்கை மாற்றி கொடுக்கும் திறமை எனக்கு இருக்கின்றது. அதனால் எல்லா கஷ்டங்களையும் மறந்து என்னோடு கைப்பிடித்து நடக்க வா என்று என் குழந்தை உன் தாயானவள் நான் சொல்கின்றேன். நான் சொல்வதுபடி கேட்டு நீ எப்போதுமே உன் மனதிற்குள் அதிக எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நல்ல விஷயங்களை தொடர்ந்து செய்து கொண்டே இருப்பாய். ஆனால் இந்த வாழ்க்கை உனக்கு நல்லதை மட்டும் காண்பித்து கொடுக்கும் என்பதில் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. என் குழந்தைக்கு நாளைய விடியலில் உன்னை தேடி இரண்டு நல்ல செய்தி சர்வ நிச்சயமாக வந்தே தீரும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். இந்த வராகி அம்மாவின் ஆசீர்வாதங்கள் என் குழந்தைக்கு எப்போதும் முழு மனதோடு உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.